சரி, இந்த ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும்? தசமி தொடங்கின உடனே விரதத்தை தொடங்கி கோவிலுக்கு போவாங்க, பெருமாளை பார்த்து வழிபாடு செய்வாங்க. வீட்டுக்கு வந்து தண்ணியில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் பச்சை கற்பூரம் துளசி இலை போட்டு பெருமாள் முன்னாடி வச்சு ஒரு தண்ணியில் வச்சு வைப்பாங்க. அந்த தண்ணியை முதல்ல குடிச்சிட்டு விரதத்தை தொடங்குவாங்க. அதோட ஏகாதசி பிறந்தான அந்த இரவு கண்மிழிச்சு அந்த தாயபாசு எல்லாம் விளையாண்டுட்டு இருப்பாங்க. வீடே ஒரே அமக்கலமாக இருக்கும். அன்றைக்கி தூக்கம்ன்றதே சில பேருக்கு வந்து விடிகிற மாதிரியே அவ்வளோ பிரகாசமாக உற்சாகமாக இருப்பாங்க. அந்த ஏகாதசி திதி மாலையில் தொடங்கின உடனே சொர்க்கவாசலுடைய திறப்பு. அப்பா என்ன ஒரு தரிசனம் தெரியுமா? அந்த சொர்க்கவாசல் திறப்பப்ப பெருமாள் வருவார். வந்த உடனே ரத்தன கம்பளங்கள் அணிந்து ஜொலிச்சிட்டு இருப்பார். அந்த பெருமாள் அப்படி வரும்போது அந்த கிணத்தங்கரையில் கூட்டிகிட்டு போவாங்க. வரஜா நதி, அந்த கிணத்து தண்ணியை எடுத்து வரஜா நதிக்கு வந்து மந்திரங்களை சொல்லி அதை பாவிச்சுக்குவாங்க. என்னது அது வரஜா நதி? வரஜா நதின்றது ஒரு ஆன்மா இறந்த பின்பு அந்த ஆன்மா அந்த நதியில் நீராடினதுக்கு அப்புறமா தான் தன்னுடைய vaikunda ekadasi சொல்லக்கூடிய இந்த வைகுண்டத்துக்கு மோட்சத்துக்கு போகிறதுக்கான பாதை அமைச்சு கொடுக்குமா.